பின்னாடி வந்து லாரியை வச்சு ஏன் இடிக்க வச்சீங்க? இதே தான் ஒரே ஃபார்முலா, ஒரே முறை, ஒரே மெத்தட். சவுக்கு சங்கருக்கு ஒரு விபத்தை காட்டி உயிர் அச்சுறுத்தல் பண்றது, இவனுக்கு பின்னாடி வந்து லாரி ஏற்றி வச்சு ஒரு அச்சுறுத்தல் பண்றது. சொல்லிட்டாருன்னு சீமானை வந்து நீ இருக்கிற பாட்டை பாடின, எத்தனையோ பாட்டை பாடுற மாதிரி இருக்கிற பாட்டை பாடின, அதுக்கு உருவமே இருக்கிறீங்க. உங்க உருவமே கர்நாடகாவில் எரிச்சான், அப்படியே பிண மாதிரி தூக்கிட்டு போனான், செருப்பை கழட்டி அடிச்சான், தீ வச்சு கொளுத்துனான். நீங்க கண்டிக்கல, உங்க கட்சி கண்டிக்கல, உங்க கூட்டணி கட்சி கண்டிக்கல. தமிழ்நாட்டில் நான் ஒரே ஒருத்தன் தான் ஏற்று பேசுனேன். எப்படா என் முதலமைச்சர் அசிங்கப்படுத்துவேன்னு? ஏன்னா எனக்கு தன்மானம் இருக்கு, சூடு சொரணை இருக்கு, இனமானம் இருக்கு. ஒண்ணுமே கண்டிக்கல. இதெல்லாம் விட துரோகம் இருக்கா? கேளுங்க, நீங்க கேளுங்க. இத்தனை நேற்று வரைக்கும் 13 பேர் மீனவனை கைது பண்ணியிருக்கான். அதுக்கு முன்னாடி 26 பேர், எத்தனாயிரம் பேர் சிங்கள சிறைக்குள்ள இருக்கான். எவ்வளவு படகுகள் பறிப்பு, எவ்வளவு வலைக்கிழிப்பு, எவ்வளவு சித்திரவதை. ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணதில்லை. 30 நாள்ல 133 பேர் கொலை, படுகொலை. அதுல கடைசிக்கு 34வது பேரா தம்பி ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் அறியப்பட்ட தலைவருங்கனால பாடாக்குன்னு அந்த செய்தி வெளியில வருது. அதுக்கு முன்னாடி சட்டம் 133 பேர். சட்டம் இருக்கு, ஒழுங்கா இருக்கா? நீங்களும் கேள்வி கேட்குறீங்க, சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? சட்டம் இருக்கு, அது ஒழுங்கா இருக்கா? சாராய சாவு எப்படி இருக்கும் நாடு? கொலைகாரர்கள் சாராய வியாபாரிகள்கிட்ட நீங்க ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா எப்படி இருக்கும்? இந்த நசுதீன் சார்னு ஒரு நடிகர் இருக்காரு, அவர் கேட்கிறாரு, ஒரு பைத்தியக்காரன் நகரத்தை தீ வச்சு கொளுத்திறான், எரியுது, மக்கள் பதறி ஓடுறாங்க. பைத்தியக்காரன் நகரத்தை கொளுத்திட்டான், ஊரை கொளுத்திட்டான், அவன் கையில தீப்பெட்டியை கொடுத்தா பைத்தியக்காரன் யாருன்ட்டு. நம்ம தான் தொடர்ச்சியா அந்த பைத்தியக்காரங்க கையில அதிகாரத்தை கொடுத்து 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 என்ன சேட்டை இது? கன்னியாகுமரியில பேசின துறை, நான் பேசினதான் அவர் சொல்றாரு, அந்த நேரத்துல இந்த மலையை வெட்டி ஏத்துறதை நீங்க தடுக்கலையே, என் மணலை நீங்க என் மலையை மணலா உங்களால் எப்படி பார்க்க முடியுது? என் தாயின் மாறு அறுக்கிறீங்களே, பூமி தாயின் மாறு அறுத்து கொண்டு போறீங்களே, மலையிலிருந்தானே அருவி, அருவியிலிருந்தானே ஆறு, ஆறிலிருந்தானே நீர், நீர்ல இருந்தானே சோறு, சோறுல இருந்தானே வயிறு, வயிறுல இருந்தானே உயிர், உயிர், உயிர்ல இருந்தானே வாழ்க்கை. அப்ப நீங்க இப்படி பண்றீங்களேன்னு கேட்டதுக்கு அங்க வழக்கு. ஆனால் அங்க குண்டாஸ் போடுறதை நான் தடுத்துட்டேன் பேசி. அங்கிருந்து இங்க சென்னைக்கு வர வச்சு இங்க இருந்த வருணுங்கிற அந்த எஸ்பி குண்டாஸ் போட்டு உள்ள வச்சாரு 6 மாசத்துக்கு மேல. திருப்பி இப்ப பேசுனது விக்கிரவாண்டியில இந்த பாட்டை அவர் பாடினது. அவரே சொல்றாரு, இந்த பாட்டுல வழக்கு போடணும்னு எங்க அண்ணன் மேலதான் போனோம், அவர் தான் திருச்சி வானூர்தி நிலையத்தில் பாடி காட்டினாரு, நீங்க என் மேலதான் போட்டிருக்கணும், நானே கேட்கணும், ப்ளீஸ் do it, என்னை கைது பண்ணி உள்ள வைங்கன்னு தான் சொல்றேன். நீங்க அவரை வந்து இங்க பாடினதுக்கு இங்க நடவடிக்கை எடுக்காம, அவர் ஊர் கொடைக்கு போறாரு கோயில் திருவிழாவுக்கு, அவர் தென்காசியில குளிக்க போனவரை போய் கைது பண்ணி கூட்டிட்டு வந்து அவர் திருச்சியில இருக்க வருண் எஸ்பி அங்க வர வச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? என்ன அவசியம்? சரி, வரும்போது ஒரு காவல்துறை கைது பண்ணா காவல்துறை வண்டியில என்னை எத்தனை முறை ஏற்றிருக்கீங்க? காவல்துறை வண்டியில தான் ஏற்றுவீங்க. என் சொந்த வண்டியில வர அனுமதிப்பீங்களா? உடை எடுத்துக்கிற அனுமதிக்க மாட்டாங்க, வாங்க சீக்கிரம் சீக்கிரம்ட்டு. உங்களை மாதிரி ஊடகவியலாளரை சந்திக்க அனுமதிக்க மாட்டாங்க.
நீங்க அப்படி இருக்கும்போது என் தம்பியுடைய சொந்த வண்டியில இனோவா வாகனத்துல ஏன் ஏத்துனீங்க? ஏத்தி பின்னாடி வந்து லாரியை வச்சு ஏன் இடிக்க வச்சீங்க? இதே தான் ஒரே ஃபார்முலா, ஒரே முறை, ஒரே மெத்தட். சவுக்கு சங்கருக்கு ஒரு விபத்தை காட்டி உயிர் அச்சுறுத்தல் பண்றது, இவனுக்கு பின்னாடி வந்து லாரி ஏற்றி வச்சு ஒரு அச்சுறுத்தல் பண்றது. எப்படி? ஏன் உங்க வண்டியில ஏத்திட்டு வரல? எடுத்தவொடனே செல்போன் எதுக்கு? உனக்கு செல்போன் வாங்க காசு இல்லையா? செல்போன் அதுக்கு நான் பல முறை 5 முறைக்கு மேல சிறைக்கு போயிருக்கேன். எடுத்தவொடனே செல்போனு கழுத்துல போட்டிருக்க சங்கிலி போட்டிருக்காரா, இடுப்புல அருணா கொடி கட்டிருக்காரா, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அவுத்து யாரு பொறுப்புன்னு குடும்பத்துல ஒருத்தர்ட்ட கொடுத்துட்டு தான் உள்ள கூட்டிட்டு போவாங்க. நீ ஏன் செல்போன் எடுத்துட்டு போற? எதுக்கு எடுத்துட்டு போற? உன் வேலை என்ன? போன தடவை அவன்கிட்ட செல்போனை பறிச்சிங்கள, கொடுத்தீல? என் பிள்ளைகளுக்கெல்லாம் பறிச்சிங்கல்ல, என்ன இறையில திருப்பி கொடுத்தீல? என்னது இது? எதை பத்தி பேச அருகதை தகுதி வச்சிருக்கிறீங்க? ஒரு திறந்த வெளியில ஒரு பொது விவாதம் வைங்களே, இத்தனை ஊடகவியாளர் கிடையாது, நான் ஒருத்தன் இல்லை, நான் கூட வேணாம், தம்பி தங்கச்சி தர்க்கம் பண்ணி வெல்லுங்களை பார்ப்போம். 3 ஆண்டுகளை நீங்க செஞ்ச ஒரு சாதனையை சொல்லுங்க பார்ப்போம். கொடுமை, ஒரே சாதனை. போன தடவை 500 கொடுத்தோம், இப்ப 2000 கொடுத்துருக்கோம் ஓட்டுக்கு. அதை விட்டா சண்டாளங்கிற வார்த்தையை என்ன நானும் துரைமுருகனும் கண்டுபிடிச்சு பேசுன மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. இன்னும் எத்தனை இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, திருமூலர் திருமந்திரம், திருமந்திரம் எங்க இருக்கு?
நாமக்கல்.
இது எங்க தாத்தா நாமக்கல் கவிஞர் பாருங்க.
நாமக்கல்.
சங்கரர் காசியில் அங்கென்ன சொன்னார், சண்டாளர் பக்தனும் தங்குரு வென்றார் என்று நாமக்கல் கவிஞர் பாருங்க. திருமூலர் கூட
கம்பராமாயணம். கம்பராமாயணம்.
கம்பராமாயணம் பாருங்க. ஆதலும் யாகம் செய்யும் தலைவனாக சண்டாளர் அனைத்தலும் தகாத செயல்கள் சண்டாளர். சங்க இலக்கியம் முழுமைக்கு சண்டாளர். பழைய படங்கள் முழுக்க உரையாடல் சண்டாளர். அவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா நான் அந்த சமூகம் சார்ந்த மக்கள்கிட்ட நான் அன்பா வென்றேன். சாணாரெல்லாம் நாடாரான மாதிரி, பல்லரெல்லாம் தேவேந்திரரான மாதிரி, கள்ளர் மறவரெல்லாம் அகமுடையெல்லாம் தேவரான மாதிரி, அப்படி மாறி இருங்களேன், அவ்வளவுதானே. வேற பேர் வச்சிருவோம். சின்ன மேளம்னு இருந்ததை இசை வேளாளர்னு ஐயா கருணாநிதி அவர்கள் அவர் வந்தபோது பேர் வச்ச மாதிரி நீங்க சொல்லுங்க, வச்சிருவோம். இல்லைன்னா நாங்க வந்து மாற்றி தர்றோம். எதுக்கு இவ்வளவு கஷ்டம்? இதையெல்லாம் யார் தீ வச்சு கொளுத்துவீங்களா? திருமந்திரத்தை இல்லை கந்த சஷ்டி கவசத்தை இல்லை ஐயா கருணாநிதி முதல்ல அவர் மேல நடவடிக்கை எடுத்துட்டு எங்க மேல எடுங்க. ரொம்ப பாயிறீங்க, ரொம்ப துள்ளுறீங்க. வாங்க, ஐயா கருணாநிதி அவர்கள் செய்த தமிழ் இனத்துக்கு செய்த நன்மையையும் சொல்லுங்க, நானும் செய்யறேன். அவர் சொன்ன தீ இதையும் சொல்றேன். லட்சக்கணக்கா என் இனம் சாகும்போது குருவி செத்த மாதிரி காசை சேர்த்து வந்து ரத்த பொட்டலை வாங்கிட்டு வரும்போது இதே ஜாபர் செட்டை வச்சு பூட்ஸ் காலால ரத்த பொட்டங்களை நசுக்கி தெளித்தவர்கள் இவர்கள்.
தோட்டா இல்லாம சைக்கிள் பிரிவுகளுக்கு போடுற பால் ரச குண்டை உருக்கி அதுலயும் தரமான பால் ரசத்தை குண்டா செய்ய முடியும் தோட்டாவை. அந்த தோட்டாவை செய்யறதுக்கு 30 லட்சம் 40 லட்சம் குருவி சேர்த்த மாதிரி பிச்சை எடுத்து காசு கொண்டாந்து வாங்கிட்டு போனான். பால் ரச குண்டையும் பறிச்சு பணத்தையும் பறிச்சுக்கிட்டு 30 லட்சம் பறிச்சா 3 லட்சம்னு கணக்குல காட்டி உள்ளதுக்கு போட்ட பெருந்தகை யாரு? யாரு?